ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பின்னாடி ஒரு குட்டி மாப்ள இருக்கார். அவரை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்க நண்பா. ஆக்சுவலி இவர் வந்து கஸ்டமரோட பிராண்டட் ஸ்பீக்கர்ஸ்க்கு வந்து மாறுதலுக்கு செஞ்சுருக்கிற ஒரு ஆம்பிளிஃபையர். இதில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குது, இதில் என்னென்ன மாதிரி ஸ்பெஷல்ஸ் இருக்குதுன்னு சொல்லி ஒன்று ஒன்றா அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்கிரிப்ட் கொடுக்காம ஃபுல்லாக பாருங்கள். கைஸ், நம்ம ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கோம். பிராண்டட் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, அதோட மெயின் ஆம்பிளிஃபையர் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு சப்வூஃபர் வந்து பிராண்டடில் இல்லாத ஒரு சப்வூஃபர் கஸ்டமர் யூஸ் பண்ண போகிறாங்க. பிராண்டடில் இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபோட்டோ கொடுக்குறேன். ஸோ அதையும் யூஸ் பண்ண போகிறாங்க. ஒட்டுக்கா இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் டியையும் கிளாஸ் ஏபியும் மெர்ஜ் பண்ணி 12 இன்ச்சு சப்பு டிரைவ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டு ரிமோட் கிட்ட யூஸ் பண்ணி 5.1ல் டால்பி டிடிஎஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஆப்டிக்கல் கோஎக்சல் HDMI ARC மூலியமாக படங்கள் பாடல்கள் கேட்குறதுக்கு ஏதுவாக ரெடி பண்ணப்பட்ட ஆம்பிளிஃபையர். இந்த ஆம்பிளிஃபையரோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் டிஎம் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்துக்கே நம்ம ஆம்பிளிஃபையர் வந்து சேரும். Subscribe one audio system. Thank you.